ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வெளிச்சம், வெளியில் வெயில். இட்லி பண்ணியிருக்கேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் எலும்பெல்லாம் போட்டு தேங்காய் கொஞ்சமாக அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சுருக்கேன். அதுக்குள்ளே கரண்ட்டும் போயிடுச்சு. வந்த பிறகு அரைச்சி ஊற்றின்ட்டேன். இதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் எங்கள் வீட்டில். இங்கே வந்து இட்லி எடுத்து வச்சாச்சு, குழம்பு ஊற்றிக்கலாம். என் பொண்ணு பார்த்திங்கன்னா குழம்பு மட்டும்தான் சாப்பிடுவாள், சிக்கன் சாப்பிட மாட்டா. எனக்கு வந்து நம்ம எல்லாத்தையுமே மெல்லுவோம் இல்லையா, ஊற்றிக்குவோம். இது நல்லா குழப்பி அடிக்க வேண்டியது தான். சரிங்களா? அவ்வளோதான். இதான் எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பும் இட்லியும். உங்கள் வீட்டில் என்ன சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மதியானம் ஒன்றரை மணி ஆகுது. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்கோம் பார்க்கலாம். ஒயிட் ரைஸு, அடுத்து வந்து காலையில் வச்ச சிக்கன் குழம்பு தேங்காயெலாம் ஊற்றி வச்சது மீதி இருக்குது, அதே லஞ்சுக்கு. இப்போ சிக்கன் ஃப்ரை கொஞ்சம் இருக்குது, அப்புறம் ரசம் வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொரிச்சிட்ருக்கேன், இங்கே எடுத்து பாருங்கள். அப்புறம் இங்கே வந்து வந்து பரோட்டா, மலபார் பரோட்டா வந்து சுட்டு ஒன்று வச்சுருக்கேன். வெள்ளரிக்காய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சாச்சு. குழம்பு, சிக்கன் வ வறுவல், ரசம், பரோட்டா, வெள்ளரிக்காய், அப்புறம் வந்து இங்கே வந்து ரைஸ். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.